இன்னைக்கு சென்னை கிண்டி கலைஞர் நூற்றாண்டு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் நடந்த ஒரு கத்தி குத்து சம்பவம் ஒரு பரபரப்பை கிளப்பி விட்டுருக்குது. கண்டென்ட்டே இல்லாமல் காஞ்சி போய் கிடந்த நம்மூர் மீடியாக்களோட வயிற்றுல எல்லாம் மட்டன் பிரியாணியை வார்த்திருக்கிறாரு அந்த கத்தி குத்து சம்பவத்தை நிகழ்த்திய விக்னேஷ்ங்கிற அந்த ஆசாமி. ஆக்சுவலா கடந்த பத்து பதினஞ்சு நாளாவே நம்மூர் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு மட்டும் இல்ல, சோசியல் மீடியாக்களுக்குமே கண்டென்ட் கிடையாது. விஜய் அதிமுகவோட கூட்டணி வைப்பாரா மாட்டாரா, தத்தி சீமானோட தமிழ் தேசியமா இல்ல அந்த பக்கம் அட்டக்கத்தி விஜயோட திராவிட தமிழ் தேசியமா, இதுல எது பெஸ்ட் அப்படிங்கிற இந்த ரெண்டு மேட்டர்களை தவிர நம்மூர் மீடியாக்களுக்கு கடந்த பத்து பதினஞ்சு நாளா கண்டென்ட்டே கிடையாது. அப்படிப்பட்ட மீடியாக்கள்கிட்ட இந்த மேட்ரு சிக்கி இருக்குது. இதை நம்மூர் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம் எப்படி ஊதி பெருசாக்குமா இல்ல உள்ளதையும் உறிஞ்சு குடிச்சிட்டு கம்முன்னு படுத்துக்குமா கவுந்தடிச்சு படுத்துக்கிட்டுமா தெரியாது, பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மற்றபடி இது என்ன மேட்ருங்கிறது உங்களுக்கே தெரியும். அதாவது சென்னை பெருங்களத்தூரை சேர்ந்த விக்னேஷுங்கிற ஒரு ஆசாமி அவரோட தாய்க்கு கேன்சர் வியாதி வந்துட்டதுனால அதை நேராக கிண்டி கலைஞர் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கிறாரு. இடையில பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் பார்த்தா நல்லா இருக்கும்னு நினச்சி ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு அந்த அம்மாவை கூட்டிகிட்டு போயிருக்கிறாரு. அங்கிருந்த ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ் எல்லாம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இது வியாதி கொஞ்சம் சிவியர் ஆயிருச்சு, கொஞ்சம் ஏர்லியர் ஸ்டேஜ்லேயே பார்த்துருந்தா இதை க்யூர் பண்ணியிருக்கலாம், ஏற்கனவே கொடுத்த ட்ரீட்மெண்ட் சரியில்லாத ட்ரீட்மெண்ட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. அதிலிருந்தே இந்த கிண்டி மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் டாக்டரான அந்த பாலாஜி மேலே, அதாவது புற்றுநோய் சிறப்பு மருத்துவரான பாலாஜி மேலே இவருக்கு ஒரு காண்ட் இருந்திருக்குது. மறுபடியும் அவங்க அம்மாவை அதே ஹாஸ்பிட்டலில் கொண்டாந்து சேர்த்துருக்கிறாரு. நேற்று பிரச்சனை சிவியர் ஆயிருச்சு, அந்த அம்மாவை ஐசியூவில் சேர்த்துட்டாங்க. அந்த அம்மா மூச்சு விடுறதுக்கே பெரிய அளவுக்கு சிரமப்பட்டிருக்குது, வலியால் துடி துடிச்சிருக்குது. ஸோ தாய் வலியால் துடி துடிக்கிறத பார்த்து மகனுக்கு அந்த டாக்டர் மேலே கொடூரமான ஒரு கோபம் வந்திருக்குது. டாக்டரை கொலை பண்றதுன்ற முடிவோட கத்தி எடுத்துக்கிட்டு போய் நேராக குத்தி இருக்கிறாரு. அப்புறம் அங்கிருந்தவங்க எல்லாம் அவரை வளைச்சு பிடிச்சி போலீஸ்ல ஒப்படைச்சிட்டாங்க. அவரு இந்த மேட்ரையெல்லாம், அதாவது நான் எதுக்காக அந்த டாக்டரை குத்துனேன் அப்படிங்கிறதையெல்லாம் ஒப்புதல் வாக்கு மூலமா கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறது இது வரைக்கும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கெல்லாம் நம்ம கிட்ட சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கிற மேட்ரு நீங்களும் கேட்டிருப்பீங்க. இதுதான் முழுமையான உண்மையா இல்லை இதுக்கு பின்னாடி பல திடுக்கிடும் தகவல்கள்லாம் இருக்குதா அப்படிங்கிறதையெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா சம்பவம் இன்னைக்கு தானே நடந்திருக்குது, இனிமேல் தான் புலனாய்வு புலிகள்லாம் களத்தில் இறங்குவானுங்க, எதிர்கட்சிகள்லாம் பல திடுக்கிடும் தகவல்களை அள்ளி தெளிக்கும். ஸோ அதை வச்சுதான் அடுத்தடுத்த விஷயங்களை பேச முடியும். மற்றபடிக்கு இந்த கத்தி குத்து சம்பவங்கிறது வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒன்று. ஏன்னா சர்வீஸ்ல திருப்தி இல்லை, நமக்கு நமக்கு கிடைச்ச ஒரு சர்வீஸ்ல குறைபாடு இருக்குதுன்னு கொலை பண்ண ஆரம்பிச்சா, கத்தி எடுத்து சம்பந்தப்பட்டவங்களை எல்லாம் குத்த ஆரம்பிச்சா இங்க யாருமே உயிரோட வாழ முடியாது. ஏன்னா நம்ம ஊர்ல கிடைக்கிற ஆல்மோஸ்ட் அத்தனை சர்வீஸுகளுமே குறைபாடு உள்ளதுதான். இன்ஃபேக்ட் உலகம் முழுக்கவே சர்வீஸுகள்ல குறைபாடுகள்லாம் இருக்க தான் செய்யும். ஒன்று ரெண்டு சர்வீஸ் மட்டும்தான் மெச்சிக்கிற மாதிரி இருக்குமே தவிர சர்வீஸ்னாவே குறைபாடுகள் இருக்கத்தான் செய்யும். ஒரு வீடை என்ஜினியர்கிட்ட கட்ட கொடுக்குறாங்கல்ல, அந்த வீட்டுக்காரங்களுக்கு என்ஜினியர் மேல தீராத கோபம் இருக்க தான் செய்யும். நாம பைக்கை சர்வீஸுக்கு விடுறோம்ல மெக்கானிக்கை, அவர் மேலேயே நமக்கு கோபம் இருக்க தான் செய்யும். கீர் ராடை மாற்ற சொன்னா கிளச்சு ராடை மாத்தி வச்சிருக்கிறான் விளக்கெண்ண, ஹெட்லைட்டை மாற்ற சொன்னா ஃபுட்ரெஸ்ட்டை மாற்றி வச்சிருக்கிறான் பண்ணாடன்னு. நம்ம ஆளுக மெக்கானிக்கை திட்டுறதுங்கிறதெல்லாம் சர்வ சாதாரணமாக நடக்கிற ஒரு நிகழ்வு தான். ஸோ சர்வீஸில் குறை கண்டுபிடிச்சி கொலை பண்ணணும்னா நாட்டில் ஒருத்தனும் உயிரோட இருக்க முடியாது. அதனால திரும்பவும் சொல்கிறேன், அந்த விக்னேஷுங்கிற அந்த ஆசாமி செஞ்ச அந்த செயல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அவருக்கு கடுமையான தண்டனையை கொடுக்கணும். இதில் இருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம மக்களுக்கும் டாக்டர்களுக்கும் இருக்கிற அந்த உறவுங்கிறத அப்படி ஒன்றும் மெச்சிக்கிற மாதிரியான உறவெல்லாம் கிடையாது. நம்ம மக்கள்ல ஆல்மோஸ்ட் ஒரு எழுபது பர்சன்ட்டுக்கு மேல டாக்டர்கள் மேல கடுப்புல தான் இருப்பாங்க, கிட்டத்தட்ட கொலை வெறியில தான் இருப்பாங்க. இப்போ எப்படி நம்ம பிரச்சனை ஒரு விஷயத்துக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்தோம்னா அதுக்கப்புறம் போலீஸ் மேல நல்ல விதமான அபிப்பிராயம் நமக்கு இருக்கவே இருக்கவே இருக்காதோ, அந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட டாக்டர் பொதுமக்கள்ங்கிற அந்த ரிலேஷன்ஷிப்பும் அது ஒன்றும் அவ்வளவு சுமூகமாலாம் இருக்காது. அது பிரைவேட் ஹாஸ்பிட்டல் டாக்டர்களாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் டாக்டர்களாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே ஒரு மாதிரி பொருந்தி போகாத மாதிரியாக தான் இருக்கும். ஆக்சுவலாக இந்த சாதாரண வியாதிகள் இருக்குது இல்லையா, எளிதில் குணமாகிற வியாதிகள், காய்ச்சல், சளி, சாதாரண தலைவலி, இருமல், இந்த மாதிரியான வியாதிகளை தவிர நாட்பட்ட வியாதிகள்னு இருக்குது, கிரானிக் டிசீசஸ், அது வந்து தீரவே தீராத. இந்த இடுப்பு வலி தீரவே தீராத தலைவலி, கேன்சரு தீரவே தீராத தோல் வியாதிகள், நெர்வு கம்ப்ரஸ் பெயின், பேக் பெயின் சொல்றாங்க இல்லையா, அது இந்த மாதிரியான கிரானிக் டிசீஸுகளுக்காக அலோபதி டாக்டர்கள்ட்ட போற நம்ம மக்களோட எக்ஸ்பீரியன்ஸுங்கிறத சொல்லிக்கிற மாதிரியே இருக்காது. அந்த மாதிரி வியாதிகளுக்கு அலோபதியில வைத்தியம் பார்க்குறவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, அவங்க டாக்டர்களை திட்டி தீப்பாங்க. இவன் கொள்ளையடிக்கிறதுக்காகவே ஆஸ்பத்திரி நடத்துறான், என் வியாதி குணமாக கூடாதுங்கிறதுக்காகவே மருந்து மாத்திரைகளை கொடுக்குறான், இவனோட நோக்கம் கொள்ளையடிக்கிறத தவிர நம்ம வியாதியை தீர்க்கிறது கிடையாது அப்படின்னு ஆல்மோஸ்ட் அத்தனை பேரும் திட்டி தீப்பாங்க. இவங்க சைடில் இருக்கிற நியாயம் என்னன்னா, நான் இவ்வளவு செலவு பண்றேன், இத்தனை நாளா நடையா நடக்கிறேன், வலி வேற தாங்க முடியல, ஆனா அந்த விளக்கெண்ணெய் என் பிரச்சனையை தீர்க்க மாட்டேங்கிறாங்கிறது. அந்த பக்கம் டாக்டர்கள் சைடில் இருக்கிற நியாயம் என்னன்னா, நான் என்ன பண்றது, என்கிட்ட இருக்கிறதே அவ்வளவுதான், என்கிட்ட இருக்கிற அத்தனை மருந்து மாத்திரையும் எழுதிட்டேன், நீயும் சாப்பிட்ட, நான் படித்த வைத்தியமும் அவ்வளவுதான், அலோபதியில் இருக்கிற ட்ரீட்மெண்ட்டே அவ்வளவுதான், இதுக்கு மேலே நான் என்ன பண்றது, நான் என்ன கடவுளாங்கிறத. ஸோ இது ரெண்டும் என்னைக்கும் மேட்ச் ஆகவே ஆகாது. அலோபதி டாக்டர்கள் மேலான நம்ம ஆளுகளோட கோபம்ங்கிறது குறையவே குறையாது. இதில் இருக்கிற இன்னொரு ப்ராக்டிக்கலான உண்மை என்னன்னா, போலீஸ் மேலே நமக்கு ஆயிரம் கோபம் இருந்தாலும் போலீஸ் இல்லாமல் நம்மளால் வாழ முடியாதுல்ல. அதே மாதிரி தான் அலோபதி மருத்துவத்தின் மேலே ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும், நம்ம மக்களுக்கு அலோபதி டாக்டர்கள் மேலே ஆயிரம் கடுப்புகள் இருந்தாலும், அலோபதி தான் நம்மளுடைய தொண்ணூறு பர்சன்ட் பிரச்சனைகளை தீர்க்கும். அதுக்கு இணையான ஒரு வைத்தியம்ங்கிறது இன்னைக்கு வரைக்கும் உலகத்துல கிடையாது. இந்த பாட்டி வைத்தியம், நாட்டு வைத்தியம்ங்கிறதெல்லாம் மேக்சிமம் நைன்டி பர்சன்ட் பிரச்சனையை சிவியர் ஆக்குமே தவிர அதை குறைக்காத. ஸோ இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் அலோபதி டாக்டர்களை கத்தி எடுத்து குத்துறன்னு முடிவு பண்ற யாருமே அதுக்கப்புறம் செயல்படணுங்கிறேன். மற்றபடி இந்த கத்தி குத்து சம்பவத்துக்கு அப்புறமா அரசு மருத்துவர்கள்லாம் போராட்டம் அறிவிச்சிருக்கிறாங்க. நாளைக்கு மத்தியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் எசென்சியல் சர்வீசஸ், அதாவது ஐசியூ மாதிரியான விஷயங்களை தவிர வேற எந்த வேலையும் அரசு டாக்டர்கள்லாம் செய்ய மாட்டாங்க. அதுக்கப்புறமா தான் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு சொல்லுவான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த போராட்டம் எதுக்குங்கிறது ஒரு பெரிய கேள்விதான். ஏன்னா அந்த கத்தி குத்து ஆசாமி சொல்றதே டாக்டர்களோட ட்ரீட்மெண்ட் சரியில்லை, அதனால தான் நான் கோவப்பட்டு அவரை குத்துனேன்னு. இவங்க அது சம்பந்தமா எதுவுமே பேசல. எங்ககிட்ட இந்தந்த ஃபெசிலிட்டி எல்லாம் இருந்திருந்தா, இந்தந்த டெக்னாலஜி எல்லாம் இருந்திருந்தா நாங்க பெட்டரா அந்த அம்மாவை ட்ரீட் பண்ணியிருப்போம், அதை அரசு ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு அரசுகிட்ட கோரிக்கை வச்சு இவங்க போராட்டம் பண்ணா அதுல ஒரு நியாயம் இருக்குது. அதை பத்தியெல்லாம் எதையுமே பேசாம இவங்க திரும்ப திரும்ப இவங்க சேஃப்டியை பத்தி மட்டுமே பேசுறாங்க. எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் கட்டாயம் துப்பாக்கி ஏந்தின ஒரு போலீஸ்காரர் இருக்கணும், எல்லா இடங்களும் சிசிடிவியால கவர் பண்ணப்பட்டிருக்கணும், லைட் வெளிச்சம் இல்லாத இடம்னே ஒன்று இருக்கக்கூடாது, எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்குமே போலீஸ் பெட்ரோல் வண்டி அடிக்கடி வந்துட்டு போகணும் அப்படின்னு இவங்க சேஃப்டியை பத்தி தான் திரும்ப திரும்ப பேசுறாங்களே தவிர பப்ளிக்கோட கம்ப்ளைண்ட்டை பத்தி இவங்க பேசவே இல்லை. இதுதான் என்ன கூத்துன்னு தெரியல. ஆக்சுவலா இந்த கொல்கத்தால பெண் மருத்துவர் ஒருத்தர் பாலியல் ரீதியா துன்புறுத்தப்பட்டு கொலை பண்ணப்பட்டார்ல, அந்த மேட்டர்லயே டாக்டர்கள்லாம் மொத்த இந்தியாவில் இருக்கிற அரசு டாக்டர்கள்லாம் பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ண போது டோட்டல் மெடிக்கல் சிஸ்டத்தையே கொலாப்ஸ் பண்ற மாதிரியான ஒரு மூவ்மெண்ட்டை முன்னெடுத்த போது பப்ளிக் கிட்ட இருந்து அதுக்கு பெரிய அளவுக்கு சப்போர்ட்லாம் வரல. ஏப்பா அந்த அம்மாவுக்கு நடந்தது அநியாயம்தான், அது மாதிரியான ஒரு சம்பவம் இனிமே நடக்கக்கூடாதுதான், அந்த மாதிரியான ஒரு சேஃப்டியை நீங்க அரசுகிட்ட கேட்கறதெல்லாம் நியாயம்தான். அதுக்காக டோட்டல் மெடிக்கல் சிஸ்டமே கொலாப்ஸ் ஆகிற மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணுவீங்களா, அழிச்சாட்டியம் பண்ணுவீங்களா அப்படின்னு பப்ளிக் சைட்ல இருந்து வேற மாதிரி தான் ரியாக்ஷன் வந்தது. என்னமோ கவர்மெண்ட்டுக்கு இருக்கிற ஒரே ஒரு வேலை உங்களை பாதுகாக்கிறது மட்டும்தாங்கிற மாதிரி நீங்க பிஹேவ் பண்றீங்க. அப்படி கிடையாது. எல்லா இடத்துலையும் கிறுக்கனுங்க இருக்கானுங்க, எல்லா இடத்துலையும் கொடூரன்கள்லாம் இருக்கிறானுங்க. ஒன்று ரெண்டு இடத்துல அது தவறா நடந்து பாதிக்கப்படுறாங்க தான், அதை சரி பண்றது முக்கியம்தான். அதுக்காக எந்நேரமும் உங்க உங்களையே பார்த்துக்கிட்டு இருக்க முடியாத ஒரு அரசை, அதையெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கிட்டு பிஹேவ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் பப்ளிக்ல இருந்து ரெஸ்பான்ஸ் வந்தது. ஸோ இந்த விஷயத்துல டாக்டர்கள் நாளைக்கு என்ன முடிவு எடுக்க போறாங்க, இந்த விஷயம் எதை நோக்கி நகர போகுது, அரசியல்வாதிகள்லாம் இதை எப்படி கொண்டு போக போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அப்புறம் இன்னைக்கு நடந்த இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தவெக தலைவர் விஜய் தன்னுடைய கட்சி தொண்டர்களுக்கெல்லாம் புதுசா ஒரு அறிவுரை சொல்லியிருக்கிறாரு. அதாவது தவெக தொண்டர்கள்லாம் மற்றவங்களோட கண்ணியமா பேசணும், கண்ணியமான முதல் முறையில நம்ம மீதான விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுக்கணும், ஸோ எல்லாத்துலேயும் ஒரு கண்ணியத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு திரும்பவும் கண்ணிய வகுப்பு எடுத்திருக்கிறாப்புல. இது ஏன்னு எனக்கு புரியல. இன்னைக்கு மதுரை பக்கம் ஒரு மாவட்ட செயலாளர், தவெக கட்சியோட மாவட்ட செயலாளர் ஒரு பெரிய மாலையை போட்டு பப்ளிக்கில் கிரேனில் கொண்டு வந்த மாலையை போட்டு பப்ளிக்கை பெரிய அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணி ஒரு பெரிய அலப்பறையை கூட்டியிருக்கிறாப்புல. அது போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் ஆகி அது ஒரு இஷ்யூ ஆகிருக்குது. இதை பார்த்து விஜய் பயந்துட்டாரா? ஸோ நம்ம ரசிக குஞ்சுகளையெல்லாம் ஏதாவது ஒரு வகையில் அடக்கி வைக்கணும்னு இப்படி கண்ணிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரா? இல்லை அமைதி படையில் வர்ற மாதிரி ஏன்டா சும்மா வர்றீங்க, நான் அப்படித்தான்டா சொல்லுவேன், அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு எல்லாம் கூட ஏறிட்டு வந்தீங்க, கத்துங்க நாகராஜ சோழன் வாழ்க, நாகராஜ சோழன் வாழ்கன்னு அதுக்கப்புறமா மணிவண்ணன் கத்துவார்ல, அந்த மாதிரி நான் கண்ணியமா பேச சொல்லி தான்டா சொல்லுவேன், நீங்க எதுக்குடா கண்ணியத்தை கடைபிடிக்கிறீங்க, எதையாவது பண்ணுங்க, எவங்கிட்டையாவது வம்பிழுங்க, எவங்கிட்டையாவது கண்டபடி பேசுங்க, எதையாவது பண்ணுங்க, எங்கேயாவது சண்டையை மூட்டி விட முயற்சி பண்ணுங்க, அப்போதான் நான் திரும்ப ஆக்டிவ் பாலிடிக்ஸ்குள்ள வர்ற வரைக்கும் நம்ம கட்சி ஒரு மாதிரி வெளிச்சத்திலேயே இருக்கும் அப்படின்னு தன்னோட விசுவாசிகளை விஜய் உசுப்பி விடுறாரா தெரியல. அநேகமா ரெண்டாவது மேட்டரா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா விஜய் திரும்பவும் படம் நடிக்க போயிட்டதாலாம் செய்திகள் வருது. ஸோ அவர் ஷூட்டிங் முடிச்சுட்டு வர்ற வரைக்கும் அவர் கட்சி ஒரு மாதிரி வெளிச்சத்திலேயே இருக்கணும்ல, அதுக்காக தன் தொண்டர்களை விஜய் உசுப்பி விடுறாருன்னு தான் நினைக்கிறேன். கத்துங்கடா கூமுட்டைகளான்னு நான் கண்ணியமா கத்தணும்னு தான்டா சொல்லுவேன், நீங்க கண்டமேனிக்கு கத்த வேண்டியதாண்டா கூமுட்டைகளா அப்படிங்கிறதான் விஜய் அந்த அறிக்கையின் மூலமா சொல்ல வர்றாருங்கிறத நான் உறுதியா நம்புறேன். இது எல்லாத்துக்கும் மேல இந்த சென்னை கிண்டி கத்தி குத்து சம்பந்தமா நொன்ன பிரஸ் மீட்டை வச்சு பொங்கி இருக்கிறாரு. ஆனா இதுல அரசை நேரடியா குறை சொல்றதுக்கான அந்த ஸ்பேஸுங்கிறது கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுனால நொன்ன பொதுவா உருட்டி இருக்கிறாரு. இப்படி டாக்டர்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா எப்படி, அப்புறம் டாக்டர் வேலைக்கு எப்படி மக்கள் விரும்பி வருவாங்க, இதுக்கு பார்த்து அரசு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி மென்மையாக தான் உருட்டி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அரசியல்னா நாட்டில் நடக்கிற விஷயங்களுக்கு எதிராக கருத்து சொல்லத்தான் செய்வாங்க, எதிர்கட்சிக்கு அரசியலுங்கிறதே அதுதான். ஸோ இந்த விஷயத்துல நொன்னனை மன்னிச்சு விட்டுறலாம். ஆனா நொன்னன் தான் இப்படி மென்மையா உருட்டி இருக்கிறாரே தவிர அந்த பக்கம் தம்பிகள் இன்னும் களத்துல இறங்கல. இனிமேதான் அவனுங்க ஆட்டத்துக்கு வருவானுங்க, களத்துக்கு வருவானுங்க. அவனுங்க எப்படி உருட்டுறானுங்கன்றதை வச்சு அவனுங்களை பின்னாட்களில் போட்டு புரட்டுவான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.